ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் செயல்முறைகள் தற்காலிக ஆசிரியர்கள் பணி நியமனம். இது குறிப்பிட்டு சொல்லணும்னா பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான தற்காலிக தொகுப்பூதியத்தில் நியமிக்க போகிறாங்க. போன வாரம் தான் நாம் ஒன்று பார்த்தோம், ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தற்காலிகமாக நியமிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து 105 பணியிடங்கள், 105 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை வந்து தற்காலிகமாக நியமிச்சுக்குங்க. கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுத்து நிரப்புனாலும் அவங்க வெளியே போயிடணும், அப்படி இல்லை ப்ரொமோஷனில் வந்தாலும் அவங்க வெளியே போயிடணும், பணி மாறுதலில் வந்தாலும் வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி இதில் ஏதாவது ஒன்று. அப்படி இல்லைன்னா அந்த இயர் முடிக்கிற வரையும் அவங்க இருக்கணும், எக்ஸாமுக்கு முன்னாடி டேட் வரையும் இருக்கணுன்றது ஒரு கட்டுப்பாடு. செலெக்ஷன் ப்ராசஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே சிவி போயிட்டு அதில் செலக்ட் ஆகாமல் வந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், இல்லம் தேடி கல்விகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆதிதிராவிடராக கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிறவங்க முன்னுரிமை கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் தான் வேறு கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் சிவி போகாதவங்களுக்கும் இல்லம் தேடி கல்வி இல்லாதவங்களுக்கும் ஸ்கூலுக்கு அருகில் இருக்கணும் அப்படின்றது தான் ஃபோர்த்து குவாலிஃபிகேஷனாக வச்சுருந்தாங்க, முன்னுரிமை அது. அடுத்து இங்கேயும் அதை என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் பார்க்கும்பொழுது 154 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் ஆதிதிராவிடர் பள்ளியில் இப்போ தற்காலிகமாக நியமிக்க சொல்லியிருக்காங்க. முன்னாடி சொன்ன அதே நிபந்தனைக்கு உட்பட்டு தான். அதுக்கு 18,000 சம்பளம், இதுக்கு 15,000 சம்பளம். அப்போ நமக்கு நல்லா தெரியுது, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் ஆதிதிராவிடர் நலத்துறையில் 105 இருக்குது. இங்கே ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளி பிடியில் பார்க்கும்போது 154 பணியிடங்கள் வந்து இப்போது பிடியில் இருக்குது. இவ்வளோ தாங்க இந்த செய்தி. இந்த செய்தியை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, இது வாரம் வாரம் பார்த்துட்டே இருக்கிறது தான். இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னென்னா, இந்த செய்தியை வந்து ஆத்தரைஸ்டாக சிஓ ஆஃபீஸில் வெளியே ஒட்டி வைக்கணும், அப்போ ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அலுவலகத்தை வெளியே ஒட்டி வைக்கணும், அண்ட் then மாவட்ட அளவிலான செய்தி குறிப்பு வெளியிடணும்னு சொல்கிறாங்க. மாவட்ட அளவிலான நாளிதழ்கள்லையும் செய்தி குறிப்பு வெளியே வரணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு கால வரம்பு கொடுத்துருக்காங்க. இதோட கால வரம்பு பார்த்தீங்கன்னா 10/7/2024க்குள்ளே நிரப்பிட்டு அந்த அன்னைக்கு 5 மணிக்குள்ளே டீட்டெயில்ஸ் அனுப்பணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பின் குறிப்பு என்ன அப்படின்னா, 10/7க்கு அப்புறம் கால நீட்டிப்பு வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரத்தில் நிரப்பிக்குங்க அப்படின்றாங்க. இது விண்ணப்பிக்கும் முறை நல்லாவே தெரியும். விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமாகவோ விண்ணப்பங்களை நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாக உரிய கல்வி தகுதி சான்றிதழ் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலகம் சமர்ப்பிக்க வேண்டும். ரெண்டாவது, மாவட்ட ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை அலுவலரால் பெறும் விண்ணப்பங்கள் விண்ணப்பதாரர் தற்காலிக நியமனம் கோரும் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு அனுப்பி வைக்கப்படும்.
நம்ம வந்து நலத்துறை வாரிய அலுவலகத்தில் தான் சமர்ப்பிக்கணும். அவர் தான் தலைமை ஆசிரியருக்கு அனுப்புவார். நம்ம தலைமை ஆசிரியர் நேரடியாக அணுக முடியாதுன்னு இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் நடைமுறையில் வேறு மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. கல்வி தகுதி நல்லாவே தெரியும். இது பட்டதாரி ஆசிரியர் பணியிடன்றதுனால கம்பல்சரி டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. டெட்டு பேப்பர் 2 பாஸ் ஆகிருக்கணும். வயதும் வந்து அரசு விதிகள் உட்பட்டு தான் எடுத்துகிட்டு வராங்க. 58 வயசு வரையும் இருக்கிறவங்க வேலை செய்யறதுக்கு போகலான்றாங்க. முன்னுரிமைகள்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னதாங்க. அப்புறம் இந்த 154 பணியிடங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து நிரந்தரமாக சார்னா இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தானே. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனில் வந்தாலும் ஃபில் ஆகிடும், வேறு இடத்துல காலியாகும். தான் அப்புறம் பணி மாறுதல் ட்ரான்ஸ்ஃபரில் வந்தாலும் மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒன்று இருக்குது. ப்ரொமோஷனில் வந்தாலும் மாறிடும், மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரில் வந்தாலும் மாறிடும். அதனால் இந்த பள்ளிகளில் உள்ள பணியிடங்கள் வேணால் மாறுதலுக்கு உட்பட்டது. ஆனால் அந்த கவுண்ட் வந்து நிரந்தரம் தான், எண்ணிக்கை நிரந்தரம். ஆனால் பள்ளிகள் உள்ள காலி பணியிடம் வேறு. நம்ம நினைக்கலாம் நம்ம வீட்டு பக்கத்தில், நம்ம டிஸ்ட்ரிக்டில் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, இங்கே பிடி வேக்கன்சி இருக்குது, நம்ம வேலை கிடச்சா இங்கே வந்துடுவோம்னு நினைப்போம். ஆனால் சப்போஸ் ட்ரான்ஸ்ஃபரில் வந்தாலும் இல்லை ஏதாவது மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரில் வந்துட்டாங்க, ப்ரொமோஷனில் வந்துட்டாங்கன்னா அது ஃபில் ஆயிடுச்சுன்னா வேறு எங்கே தான் பணியிடம் கிடைக்கும். அதனால் 154 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குன்றது உண்மை. இந்த ஸ்க்ரீனில் இதை சைன் ஆகிருக்கு பாருங்கள். லாஸ்ட்டில் ADW ஸ்கூலில் 154 பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடம் நிரப்புதல். அதுவும் என்னது, தற்காலிக ஆசிரியர் நிரப்ப போகிறாங்க. இது ஏன் சார் அப்படின்னா ரெண்டு விஷயமும் நீதிமன்ற வழக்குக்கு உட்பட்டு இருக்குது. எதெல்லாம் சார் அப்படின்னா, முதல் விஷயம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் போட்டு ஒரு பட்டியல் அப்படியே நிற்குது, செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடாத அளவுக்கு. அது ஒரு காரணம். அது ஒரு காரணத்துக்காக இந்த தற்காலிக ஆசிரியர் எடுக்கிறாங்க. ரெண்டாவது காரணம் ப்ரொமோஷன்லையும் வழக்கு இருக்குது. என்ன அப்படின்னா டெட்டு பாஸ் ஆகிருக்கணும். செகண்ட் டிகிரி டீச்சர்ஸ் பிடியாக வந்தாலோ இல்லை செகண்ட் டிகிரி ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் வந்து பிடியாக வந்தாலோ டெட்டு பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த டெட்டு பாஸை பற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது நிலுவையில். அதனால் அது வந்தால் தான் இந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் வர வரையும் பசங்க சும்மா இருக்க முடியாது இல்லைங்களா. அவங்களுக்கு இப்போது பொதுத் தேர்வு நெருங்குது, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்துடும். இப்போ அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு மிட்டமு, அதுக்கு அடுத்து குவார்ட்டர்லி எல்லாம் வருது. அதனால் போர்ஷன்ஸ் முடிக்கணுன்றதுக்காக மாணவர்கள் நலன் சார்ந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிரப்பப்படும் முறைன்னா நம்முடைய மதுரை கோர்ட்டில் வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. அதை பொறுத்து இது நிரப்பப்படும். அதை தாண்டி பதவி உயர்வு இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருக்குது. இது ரெண்டும் கருத்தில் கொண்டு தான் இதை நிரப்ப போகிறாங்க. அப்புறம் இதில் வேறு என்னென்னா, இந்த லிஸ்ட்டில் போய் பார்த்தா சில விஷயங்கள் புரியும். இந்த லிஸ்ட்டில் 154 பணியிடங்கள், அது ஏற்கனவே சொன்ன வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்கிறத கொடுத்துருக்காங்க.
நம்பர் ஆஃப் சாங்ஷன் போஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை ஒதுக்கப்பட்ட பணியிடங்கள், அனுமதிக்கப்பட்ட பணியிடங்கள், அதன் பிறகு எவ்வளோ போஸ்ட்டு ஃபில் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று நீட் போஸ்ட்டுன்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. இதில் வந்து requirement of the post of அப்படின்னு சொல்கிறாங்க. ரிக்குவயர்மெண்ட் தேவைப்படும் பணியிடங்கள்னு ஒன்று இருக்குது. நீட் போஸ்ட் லிஸ்ட்டு இன்னொன்று இருக்குது. அது கூடிய விரைவில் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ஏற்கனவே தெரியப்படல, இல்லை புதுசாக கூட இருக்கலாம் உங்களுக்கு. இதை பற்றிய கருத்துக்கள் எதாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதில் வேறு என்ன முக்கியமான தகவல் இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? இதில் வேறு எதுவும் முக்கிய தகவல் எதுவும் இல்லை. அதாவது சப்போஸ் வேறு ஏதாவது காலி பணியிடங்கள் தேவை இல்லை மாற்றங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து பள்ளிக்கல்வி இயக்குநருக்கு தெரிஞ்சுட்டு தான் தெரிவிக்கணும். அதன் பிறகு தான் நீங்கள் இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அது எக்ஸாம் முன்னாடி போர்ஷன்ஸ் முடித்து வைக்கணும். எஸ்எம்சி வழியாக தான் போகிறாங்க, ஆனாலும் எங்கேருந்து இயக்குநகரத்தில் தான் வருது. ஸோ இறுதியாக நமக்கு 154 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குன்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஸோ கூடிய விரைவில் இந்த பணியிடங்கள்லாம் வந்து தற்காலிகத்தில் இப்போதைக்கு நிரப்பிடுவாங்க. வழக்குகள் தீர்ப்புக்கு உட்பட்டு நிரந்தர பணியிடங்கள் நிரப்பப்படும். 2 வழக்குகள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட BTTRB தொடர்பான வழக்குகளுக்கு தீர்ப்பு வரணும். அதற்கு உட்பட்டு தான் இது நிரப்பப்படும். அதன் பிறகு ப்ரொமோஷன் அப்படின்னும் போது உச்சநீதிமன்றத்தில் உள்ள டெட்டு பாஸ் என்பது கம்பல்சரி, ப்ரொமோஷனுக்கு டெட்டு பாஸ் கம்பல்சரி அப்படின்ற ஒரு வழக்கு இருக்குது. அதுவும் வந்து நமக்கு தீர்ப்பு வரணும். இந்த ரெண்டு தீர்ப்புக்கு உட்பட்டு தான் இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். வேறு எந்த வகையிலும் நிரப்பப்பட முடியாது. இப்போதைக்கு தற்காலிகமாக நிரப்புகிறாங்க. நிரந்தரமாக நிரப்பணும் அப்படின்னா மதுரை கோர்ட்டோ சென்னை ஹைகோர்ட்லேயோ இருக்கிற வழக்குகள் தீர்ப்பு வரணும். அடுத்து உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வரணும். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது AAYESHA Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.